நமஸ்கார், மொர நாவ் சரவணன். எட வீணு ரெண்டாயிரம் அவையா அபியப்பழம் மணினும் பிஸ்னஸ் கெல்ல சத்த தொழில் வீணு ಚೊಕ್ಕಟ್ ಚೊಕ್ಕಟ್ ಧಾನ್ ಧಮರಸಿ ತೆಲಮಾಂ ಬಿರಿವು ವೀನು ಬಿರಿವು ಕಿರ್ರಸಿ இந்த வீணு ಆಮಿ ನನ್ನ ಲೆವೆಲ್ ದಿಲೆ ಹೋದೆ அந்த மொட்ட ஸ்டார் ஸ்டார் ஹோட்டல் தேராசி மொட்டை லெவல் ஆமி கர்ராசி. அடுத்த வீணு பாண்டிச்சேரி வீணு புதுச்சேரி சௌராஷ்டிரா சபா வீணு மீ ஜாயின்ட் செக்ரட்டரிங்கன் சத்த ಇಲ್ಲ ಕಟ್ಟடம் வீணு ಆಮಿ முதல வீணு தாம் முதல கடையா தாம் வீணு எட் லோக்கல் மென்கான் ஜோல ஆமி கலெக்ட் கரீனு தாம் புரா வீணு லோக்கல் பீப்புள் ஜோலோ மீ அஸ்கி தங்கல் கலெக்ட் கரீனு இல்ல தாம் கடினு கட்டடம் ಬಂದನೋ ಮಣತ அவங்க முன்னும் தோழின்னு கண் முதல தாம் கடையா கொரோனா சும்பளம். அடுத்த கொரோனா அடுத்தது வீணு எட் சேத்தங்கோಳು சமி கலெக்ட் கரீனு அமி வீணு கட்டடம் இந்த வீணு ஃபஸ்ட்டு செகண்டு தி ரூஃபிங் வரைக்கும் அமி கெத்திரியா அத்த அங்கும் மேற்கொண்ட வீணு அமி வீணு துர துர ஆதரவு பஜோஹொரிய ப்ளஸ் வீணு துமி தேட துமி கௌளகாம்ரி அடவரே தங்க வீணு ஜுக்கு வீணு ஏட வீணு அம்மி தங்கத்தகு ಅವರ ಮೆಣ್ಕಾಣಕ ವೀನು அவங்க யூஸ் ஓனோ மணத்தை வச்சு சில கட்டடம் வந்தறியா மெயின் கண் எல்லா கட்டடம் ಹೇಗೆ வீணு வேல்யூ வீணு ஒன் சி ஹொய் மணின்னு பட்ஜெட் முதல்ல தைலையா அத்த வரைக்கும் அம்மி அவர அவர சுமைய வீணு காய் காய் கண்ணை அவர எஃபெக்ட் தீனு ஓரளவுக்கு கெல்லே ஜேட்ரியா அங்கு வீணு அவங்க ஃபண்டு பஜோஹொரிய ಎಲ್ಲಗ ವೀನು ಗೌಳಗಾಮ್ ಮೆಣ್ಕಾಣ್ಣು ಪೂರ அவங்க ஹெல்ப் ಕೆರಸನದಿ ஆளுக்கு ஒரு லட்சம் தி அஞ்சு லட்சம் தி பத்து லட்சம் தி தே தேசனதி ಎಲ್ಲ கட்டடம் முஜாய் ಎಲ್ಲ ಅವರೆಯೋ ಮಣತವಿನ ಅವರ ಸಮೂಹಂ உடைய கட்டடம் மணத்தவிನ அம்மி முன்னும் தோழி சமி எகெல்றிய பாண்டிச்சேரிய சுமார் அவினு சௌராஷ்டிரா கட்டடம் மணத்த முன்னும் தோழின்னு ಎಲ್ಲ கட்டடம் வந்தேரியா ಎಲ್ಲ அம்மி அஸ்கிதன ரெத்து அவர தலைவர்னு மீனு ரவீந்திரந்த மணன் உண்ட ரெத்து மனச அஸ்கிதன காம் மணிக்கான் பூரா உச்சேதி சில ரெத்து வீணு உச்சத்தம் செய் ஒன்னதனா பாண்டிச்சேரி மணிக்கான் மட்டும் உச்சத்தம் சொன்னா அஸ்கி கவுளகாம் மணிக்கான் பூரா தல ரெத்து உச்சேதி சமீனு அம்மி வீணு தெல்ல வீணு உண்ட தேட் செச்சுனோ ஹொரிய தேட் செச்சின்னு அம்மி எகே கரத்தம் செய் தெல்ல மாதிரி வீணு அஸ்கிதன ஹாத்தீனு அம்மி ಎಲ್ಲಗ வீணு ஒருங்கிணைப்புகள் அவரை புதுச்சேரி மண்கான் பபுன்னு அஸ்கிதன வீணு ಎಲ್ಲ ஹெல்ப் கரசியா ಇಲ್ಲ கட்டடம் ஹொய்யாய் ಎಲ್ಲ ಅವರ ಜಾತೋಡ ಸೌರಾಷ್ಟ್ರ கட்டடம் மணத்த வீணு அம்மி வீணு அங்கு ಚೊಕ್ಕೋಟ್ மேல்மேலும் ಅವೀನು ಬಂದೆಗಾಳಿ ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಕಟ್ಟಡಂ ಬಾ புதுச்சேரியும் சத்த அம்மி ஜிஎஸ்மே தட்ஜி தங்குவாய் அவர ததா பைன் புற சத்த மணத்த மாதிரி உணர்வு பூர்வங்க அம்மி பந்தீரியா ಬಂದು ಅಂಗು ಮುಸನ್ನ ಮನಸ ಅಂಗು ಫಂಡನ್ ಬಜೆ ಅಂಗು ಬಜೆ ತೆಲಗ ತುಮಿ ಹೆಲ್ಪ್ ಕೆರಸಿயா ಜುಕ್ಕು ಈಗ ಜುಕ್ಕು ಈಗ யூஸ்ஃபுல் கண்ட்ராய் தன்னு.
ಅಸ್ಕಿದಂಗ ನಮಸ್ಕಾರ. ಅತ ಅಮ್ಮಿ ಔರ್ಯ ಥಾಮು ಪುದುಚೇರಿ ಪುದುಚೇರಿಮು ஸௌராஷ்ட்ரா புதுச்சேரி ஸௌராஷ்ட்ர சபா. இல்லை புதுச்சேரி ஸௌராஷ்ட்ர சபா ಒಂಡ ಥಾಮ್ நாற்பதுக்கு எழுபது தெல தாம் கடிக்கணும் தேட் கட்டடம் ಬಂದತ್ತಗು ಒಂಡ ತೀನ್ ವರ್ಷ ಚಾರ್ ವರ್ಷ ಮುಂದಡಿ ಹರ್ಮಂಗೇರಿ ಆತ ತುಮಿ ಸಾರಿಯ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಎಲೆ ಪೂರ ಆತ ಲೇಟೆಸ್ಟ್ ಕನ್ ಬಂದಿರಿಯ ಎಲೆ ಫಿನಿಶ್ ಕೆನ್ನ ಹೊರಿಯ ಎಲೆ ಫಿನಿಶ್ ಕೆರತ ರೂಮ್ ರೂಮ್ ಕನ್ ತಗತಗು ಉರಾವ್ ಕಾಯ್ ಕಾಯ್ ವಸದಿನ್ ಪಜೈ ಎಲೆ ಪೂರ ಕೆಲ್ಲತಗು ಅಸ್ಕಿದಂಗ ಆದರವು ಪಜೆ ಹೊರಿಯ. ಮೊದಲ ಅವಿಗಿನು ಏಟ್ಸೇತನು ಪುದುಚೇರಿ ತೇಡ್ ಅವಿಗಿನು ಬಿಹಾರ್ ಕೆರತ್ತಾಗ ಅವ್ಯಾತನು ಕಾಮುಗ ಅವ್ಯಾತನು ದುಸ ತೆಲಮಾರಿ ಕೋನ್ ಕೋನ್ ಚೌದತ್ತ ಅವ್ಯಾತನು ಡಾಕ್ಟರ್ನಗನ್ ವಕೀಲ್ನಗನ್ ಅವ್ಯಾತನು ಅಸ್ಕೆ ಅವಿಗಿನು ಎಟ್ ಸೇತೆ ತೆಂಕ ಇನ್ವೆಸ್ಟ್ಮೆಂಟು ತೆನು ಡೊನೇಷನ್ ದೀಕಿನು ಎಲ್ಲ ದೂರ ಅವ್ರಿಯ ಲೆಕ್ಕನು ಗೊತ್ತಿರುವಾಯ್ ಇಂದ ಅವಿ ಇನ್ವೆಸ್ಟ್ ಹೊಯ್ಯಿರಿಯ. ಪುದುಚೇರಿಮು ನೂರು ನೂத்தி ஐம்பது குடும்பமும் அவரதுன்னு சேர்த்தேன். మా ముట్ట విశేష కాయ ಮೆನದಿ ಭರಾಟ್ ಗಾಮನು ಮಸ್ತಿ ಆತ ಮದುರೈ ಕಳ್ಯಾಸ್ಮನಿ ಮೆನದಿ ಲೆಕ್ಕನು ಕೊದ್ದಿ ಮೆನ್ಗಾನ ಅವ್ರದನು ಸೇ ಮಣತೆ ಅಸ್ಕಿರಂಗ ಕಲಾಯಿ ಒಯದಿ ಭರಾಟ್ ಗಾಮುರಿ ಅವೆತ್ ಒಂಡದನು ತಂಗತಗು ಪಬ್ಲಿಕ್ ಪ್ಲೇಶುಮು அதாவது ಅವರ ಥಾಮ್ ಮೆನಿ ಮೆಂಟಿ ತಂಗತಗು ಥಾಮ್ ನೀ ತಾಮ್ನ ತೆಲ್ಲ ಮಾರಿ ಮ್ಯಾನೇಜ್ಮೆಂಟ್ ಅವಿಗಿನ್ ಅಂಗುನ್ ತೆಲ್ಲ ತೆಲ್ಲ ಥಿಂಕಿಂಗು ಅವರ ನೀ ನೀ ಮನೆ ಇಂಪ್ಲಿಮೆಂಟ್ ಹೊಯ್ರನಿ ಮೆನಿ ಮೆಂಟಿ ಮೆಲ್ಲುವಾಯಿ ಫೋನ್ ಅವೆಕಾಯಿ ಮೊಜಲು ಇಪ್ಪುದನು ಮೀ ಅಸ್ತಿ ಗಾಮು ಜಾರಿ ಇತ್ತನು ಅಸ್ತಿ ಭರಾಟ್ ಗಾಮುನ ಮಳಿ ಜಾರಿ ಇತ್ತನ ಕಂಟ್ರೀಸ್ ಮಳಿ ಜಾರಿ ಇತ್ತನು ತೇಡಸ್ತಿ ಪುಸತ್ತವಳು ಮದುರೆಗೆ ಅವೆ ಕೋಟ್ ತಂಗತ್ತೆ ಮೆನಿ ಮೆಂಟಿಗೆ ಅವ್ರದನು ಪುಸನು ಅದ ಗುಜರಾತ್ ಜಾತವಳು ಗುಜರಾತ್ ಸಂಗಾಡಿ ಆತ ಅಂಗರು ಪಳಕಂ ಮೇನ್ ಸೇತೆ ನೆರಕಂಗ ನವಿಗಿನು ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಮೋದಿ ಸಂಗಿಗಿನ್ ಹರ್ಮಂಕೆರೆ ಉಂಟ ಗ್ರೂಪ್ ಅವಿಗಿನು ಭಾರತ್ ಭಾರತಿ ಮಣತೆ ನೇಷನಲ್ ಇಂಟಗ್ರೇಷನ್ ಟೀಮ್ ತೆಲ್ಲ ಟೀಮ್ ಕಾಯಿ ಕೆರರಿಯ ಮೆನಿ ಮೆನದಿ ಒಕ್ಕೊಕ್ಕ ಸಿಟಿಮ್ ಸೇರ್ತೆ ಮೆನ್ಕ್ಯಾನು ಮೆನ್ಕ್ಯಾನ್ ಸಂಗಾಡಿ ಒಂಟ ಸ್ಟೇಟ್ ಉಂಡ್ರಿ ಅಂಗುಂಟ ಸ್ಟೇಟ್ ಸಂಗಾಡಿ பொழுகுனோ ஒத்தகென்னோ ரிலேஷன்ஷிப் ஹோல்னோ ஃப்ரெண்ட்ஷிப் ஹோல்னோ மெனி மென்டீன் கரதி தெங்க அவிகினு அவை கோட் தங்கத்தை மெனி மெனதி அதை குஜராத்தி மண்டல் மெனி மென்டிர் ஹாய் பாங்கூர் சத்திரம் மெனி மென்டிர் ஹாய் ನಿಮ್ಮನ್ನ ಹೋಟೆಲು ತಂಗುನೋ ಅವರದನು ಜಿ ತಂಗತ್ತ ಮೆನಿ ಶಿಯಾಸ್ ಮೆನಿ ಮೆನದಿ ತಿರುಪತಿ ಕಳ್ಳಿಯಾಸನ ತಿರುಪತಿ ಒಂಡ ಸತ್ತರ್ ಒದಯ ಇಂದ ತೆಲ್ಲೆನಿ ಮೆಡ್ರಾಸುಂ ಒಂಡ ಸತ್ತರು ಸೂಳೆಂ ಸೇತೆ ತಟ್ ಥೀಂದಿ ತಂಗುವಾಯ್ ತೇವಲ್ಜಾ ಉಂಡದಿ ಬ್ರೇಕರಿ ತೇವಲ್ಜಾದ ಅವಾಯ್ ಮದುರಂಗ್ ಹಳ್ಳಿಯಾಸ್ ಮೆನಿ ಮೆನದಿ ಕೊಟ್ಟಿರ ಹೋಟೆಲುಮು ತಂಗುನ ಪಡದು தெல்ல எல்லா காமு ஹித்தி நன்ன உண்ட நன்ன காம் மினி மென்தி மெனோனா உண்ட ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் சேத்த பாண்டிச்சேரிமு புதுச்சேரி அத்த ನಾವು ತೇಡವಿ ತಂಗರಾಸಿ ತಂಗುನೋ చదువు ಅವರೀತನ ಸೇತೆ, ಬಿಹಾರ್ ಕೆರ್ತ ಅವರೀತನ ಸೇತೆ, ಪೇಷಂಟ್ಗನ್ ಟ್ರೀಟ್ಮೆಂಟ್ ಕಳ್ಳತ್ತ ಅವರೀತನ ಸೇತೆ. ಅಂಗುನ ಕೈ ಕಾರಣ ಅನುಕುಚಿ ಟೂರಿಸ್ಟ್ ಟೂರಿಸಮ್ ಅವಿಗಿನು ಇಂದ ಮುಟ್ಟಗನ್ ಡೆವಲಪ್ ಹೊಯ್ಲೇಸತ್ತೆ ಒಂದು ಇಂಡಸ್ಟ್ರಿ. ಇಂಡಿಯನ್ ಗವರ್ಮೆಂಟ್ ಅವಿಗಿನು ಟೂರಿಸಮ್ ಜುಕ್ಕು ಡೆವಲಪ್ ಹೊನ ಮೆಣತಗುಚಿ ಅವಿಗಿನು ತೆತ್ತೇಟ್ ಒಕ್ಕೊಕ್ಕ ಸ್ಟೇಟ್ ಅವಿಗಿನು ಒಕ್ಕೊಕ್ಕ ಮೊಡಮೊಡಾಲ ಒಂಟ ಈರ್ಪು ಶಕ್ತಿ ಸೇತ ಮಾರಿ ಒಕ್ಕ ಕಾಮುನ್ ಕೇರಿ ಒಂಡ ಸರ್ದಾರ್ ವಲ್ಲಭಾಯ್ ಪಟೇಲ್ சிலை ஏ முடையா எங்கூட ஆந்திராம் கல்லேஸ்மணி மெனதி ராமானுஜரு ಎಲ್ಲ மாதிரி ఒక్కొక్క ధామ అవిగిన్ ఒక్కొక్క కెల్లే సేతే ಎಲ್ಲ మాదిరి అవిగిన్ ಒಂಡ ಈರ್ಪು ಸೇತ ಎಡಮು ಅವಿಗಿನ್ புதுச்சேரி. புதுச்சேரிம் காய் புதுச்சேரி மென்னாய்க்காம துங்க காய் உடனவை அரவிந்தர் ஆசிரமம் உடனவை உராவது எங்க அங்கு துசேவழி உடனவை எங்க சொட்டிங்க அரவிந்தர் ஆசிரமம் ஹர்மாவை லௌத்த எலெக்ட் யாஸ்மினி மெனதி வள்ளலார் வள்ளலார் தாம் ஏழு லௌத்த சேர்த்த திருவண்ணாமலை லௌத்த சேர்த்த விருத்தாச்சலம் ஏடவிகினும் விழுப்புரம் எல்லாம் பூரா உண்டு. மெயின் பிளேஸும் சென்டரும் சேர்த்த மதுரை கள்ளுவோ மெட்ராஸ் கள்ளுவோ சென்டர் பிளேஸ். அதை மீ மதுரை எப்படி ஆறு மணி நேரமும் எடவையா ஏழு உண்ட த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸும் அவிகின் மெட்ராஸ் ஜவையா ஏடவி அவரதனும் அவத்தவள் தங்கத்தை குச்சி முட்ட வசதி பஜே ಚೊಕ್ಕಟನ್ ಅವರದೆಂಗ ತಾಮು ಆಮಿ ತಂಗುನು ಅಮ್ಮನತ್ತ ಒಂಟ ಉರಿಮೈ ಸಂಗಾಡಿ ಅವತ್ತಗು ಮೆಲ್ಲತ್ತಗು ರಾತಗು ಎಲ್ಲ ಏನು ಕೆರಿಯ புதுச்சேரி ஸௌராஷ்ட்ர சபா தெல்ல டீம் தெங்காவியின் முதல்ல அவிகினு ஆமி Juttysunsnewschannel appreciate கரறிய thanks கரறிய. அதை ಎಲ್ಲ ತುಮಿ ಕೋನ ತುಮಿ I will participate ಎಲ್ಲ ಮಾಮ ಅವಿಗಿನ ಎಲ್ಲ ಪಾರ್ಟೇಕ್ ಕೆಲ್ಲುವಾಯಿ பங்கு கள்ளுவாய் மினி மெனதி ఒక్కొక్క రూమ్ బందత్తగా అవిగిను ಒಂಡ எட்டு பத்து ரூம் ಬಂದತ್ತ ಮಾರಿಸೆ ಜಾದ ಮಳ್ಳಿ ಜುಕ್ಕು ಥಾಮನ್ಸು ಚುಟ್ಟು ಸೀ ಥೌರಿಯ ತೆಲ್ಲಬಡಿ ಕಡಂಜಾರಿಯ ಎಲ್ಲ ಫ್ಯೂಚರ್ ಪ್ಲ್ಯಾನ್ ಅತ್ತ ಎಲ್ಲ ಫಿನಿಶ್ ಕೆರ್ದ ಅಂಗೊಂಡ ಒಂಟ ವರ್ಷ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் ரெண்டு நெக்ஸ்ட் இயர் ಎಲ್ಲ ஆண்டு விழா இந்த நாற்பத்தி எட்டாவது ஆண்டு விழா புதுச்சேரி ஸௌராஷ்ட்ர சபா இந்த டவுனும் கதிர்காமமும் தென் அவிகனும் மட்ரிய மட்ரியம்னா கொண்டாடாதிய இப்படி மனத்தை அர்த்து லோத்தாவசு ಅವರ தாமு ஆமி கொண்டாடினோம் மெனி மெந்தி தலைவர்னு முன்னாள் தலைவர்னு அவரை ரவீந்திரன் தா தெனாவின் சுக்கு ஆஸ்தப்படறிய தெங்க ஒசு ஹொய் இக்கை தெங்க அவியின் ஆங்கு சௌரியம் முன்னர் ஹேத் மள்ளி ஆம்பிஷன் அவிகினும் ಎಲ್ಲ ಫಿನಿಶ್ ಕೆತ್ತನೋ மெனி மெனாரி ಎಲ್ಲ மாதிரி அஸ்கிதெங்க டீம் ஸ்பிரிட் ரியதிஸ் கோன் காம்பைன கருவாயி தெவிச்சி துமி எஸ்தி பார்ட்டிசிபேட் கெல்னோ. அத மீ எல்லா டீம் மெம்பர்ஸுக்கு கூதெங்க மீ வத்தகர் அடைஞ்சாரிய தெனு எல்லாமாம் சேர்த்து பியூட்டி காய ஸ்பெஷாலிட்டி காய கோன கோன விதமும் அவர சமூகம் தெல்ல ஹெல்ப் கரை மனத்தை தெனு சங்கன் ஐக்கங்கன் அவோ. நமஸ்காரம்.